பூஜை அறையில சில விஷயங்களை ஒருபோதும் வைக்கக்கூடாது. அப்படி வச்சா ஒரே ராத்திரியில தண்ணி மாதிரி பணம் வீட்டிலேருந்து வழிஞ்சு போயிடும்னு சொல்லப்படுது. வீட்டில் கோவில் அப்படின்னா வீட்டுக்கு நல்ல சந்தோஷமும் செழிப்பும் தர்ற ஒரு முக்கியமான இடம். வாஸ்துபடி வீட்டு பூஜை அறைன்னு சொல்றது இறைவனை நினச்சி தியானம் பண்ண, பிரார்த்தனை பண்ண, பூஜை செய்கிற இடம். மனசு ரொம்ப குழப்பமா இருந்தா நிறைய பேர் பூஜை அறையில் போய் உட்காந்து மனசு அமைதிக்காக வேண்டிக்குவாங்க. அந்த இடத்துல கிடைக்கிற நல்ல சக்தி தான் முழு வீட்டையும் இயக்குது. அதோட தாக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வீட்டோட செழிப்புக்கும் நேரடியாக போய் சேருது. ஆனால் தெரியாமலேயே பூஜை அறையில் நாம் வைக்கிற சில பொருட்கள் மேலே கவனம் போகாமல் போயிடுது. அந்த மாதிரி பொருட்கள் நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்குது. அதனால பூஜையோட நல்ல பலனும் குறைய ஆரம்பிக்குது. இதோட நேரடி விளைவு வீட்டில் இருக்கிறவங்க மேலே விழுது. வளர்ச்சி தடைப்படும். குடும்பத்துக்குள்ள அன்பும் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். சில நேரம் முறையாக பூஜை பண்ணினாலும் கூட வாழ்க்கையில் எந்த நல்ல மாற்றமும் தெரியாமல் இருக்கலாம். இல்லைன்னா பூஜை செய்யும்போது மனசு எதுக்கோ ரொம்ப கலக்கமாக இருக்கலாம். இதுக்கு பின்னால் பல நேரம் வாஸ்து தோஷம்தான் காரணமாக இருக்கும். வாஸ்து சாஸ்திரத்தில் வீட்டு கோவிலுக்கான நிறைய விதிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. அவை சரியாக பின்பற்றினா வீட்டில் இருக்கிற வாஸ்து தோஷங்களை நீக்க முடியும். அன்பான நண்பர்களே, வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். உங்கள் மேலே பகவான் விஷ்ணுவோடவும் மகாலட்சுமியோடவும் ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமே வரப்போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் முதல்ல உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனையும் அழுத்துங்க. வாங்க நண்பர்களே, இப்போ பூஜை அறையில் எந்த விஷயங்களை ஒருபோதும் வைக்கக்கூடாதுன்னு பார்க்கலாம். முதல் விஷயம், வாஸ்துப்படி பூஜை அறையில் ஒரே தெய்வத்தோட பல சிலைகளை வைக்கக்கூடாது. இதை அபசகுனம்னு சொல்லப்படுது. ரெண்டாவது, பூஜை அறையில் ராகு, கேது, சனி பகவான், காளியம்மா இது போல உக்கிரமான தெய்வங்களோட சிலைகளை வைக்கவே கூடாது. இவங்களோட வழிபாடு ரொம்ப கடினமானதுன்னு சொல்லப்படுது. மூன்றாவது, பூஜை அறையில கூர்மையான பொருட்கள் வைக்கிறது வாஸ்து தோஷத்தை உருவாக்கும். அதனால வீட்டில் இருக்கிறவங்களுக்குள்ள சண்டை, மனஸ்தாபம் வர வாய்ப்பு இருக்கு. கத்தரி மாதிரி கூர்மையான பொருட்கள் நெகட்டிவ் எனர்ஜி கொண்டது. அதனால கோவில் மாதிரி புனிதமான இடத்துல இப்படிப்பட்ட பொருட்களை வைக்கிறது சரியல்ல. கத்திரி மாதிரி பொருட்களை வீட்டு கோவிலில் வைக்கிறதால குடும்பத்தில் இருக்கவங்களுக்குள்ள அன்புக்கு கத்திரி போட்ட மாதிரி ஆகிடும். அதனால் சண்டை, மனஸ்தாபம் எல்லாம் ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குது. நான்காவது, வீட்டு கோவிலில் சிவலிங்கம் வைக்கணும்னு நினச்சா அது விரல் அல்லது அங்கு விரல் அளவுக்கு மேல் பெருசாக இருக்கக்கூடாது. சிவலிங்கம் ரொம்ப சென்சிட்டிவான தெய்வம்னு சொல்லப்படுது. பெருசாக சிவலிங்கம் வைக்கணும்னா வீட்டுக்கு வெளியே மண் குடவையில் அல்லது செடி குடவையில் வச்சு பிரதிஷ்டை பண்ணுறது தான் நல்லது. ஐந்தாவது, பைரவர் பகவான் சிவனோட இன்னொரு ரூபம். அவங்களோட சிலையையும் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. காரணம், பைரவர் உக்கிரமான தெய்வம். அவரோட சாதனை தந்திர மந்திர முறையில் நடக்கும். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் நமக்கு தேவையான சந்தோஷம், அமைதி, அன்பு தான். பைரவரை மகிழ்விக்க 8 வயசுக்கு குறைந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு போடலாம். ஆறாவது, சனி பகவான் நீதி மற்றும் கர்ம பலன் தர்ற தெய்வம்னு சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்துல சனி பகவானோட கடும் பார்வை யார் மேல பட்டாலும் அவங்களுக்கு துன்பம் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால வீட்டில் சனி பகவானோட சிலையை வைக்கிறதே தவிர்க்கணும். ஏழாவது, பூஜை அறையில பூஜை கழிவு பொருட்கள் சேர்ந்து குவியாம இருக்கணும். அதாவது அகர்பத்தி காலி பாக்கெட், பிளாஸ்டிக் கவர், பழைய பூமாலை, வாடிய பூக்கள், பயன்படாத பூஜை பொருட்கள் எல்லாம் உடனே அகற்றணும். இப்படிப்பட்ட பொருட்கள் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை கூட்டும், வறுமையையும் அழைப்பதாக சொல்லப்படுது. இதனால் வாஸ்து தோஷம், மங்கள தோஷம் மாதிரி பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பூஜை அறையில் பூஜை கழிவு பொருட்கள் சேர விடவே கூடாது. எட்டாவது, பூஜை விதிமுறைகள் படி பகவானுக்கு அர்ப்பணித்த பிரசாதத்தை பூஜை முடிஞ்சதும் பூஜை அறையிலிருந்து எடுத்துடணும். காரணம், பகவானுக்கு அர்ப்பணிச்சதுக்கப்புறம் அந்த பிரசாதம் பூஜைக்கு அர்ப்பணித்த உணவாக ஆகிடும்னு சொல்லப்படுது. அதனால் அதை உடனே எடுத்துட்டு எல்லாருக்கும் பகிர்ந்து பூஜை அறையை சுத்தமாக வைக்கணும். ஒன்பதாவது, வீட்டு கோவிலில் ஒருபோதும் லெதர் பொருட்களை வைக்கக்கூடாது. பணப்பை, பெல்ட் மாதிரி எல்லாமே இதுக்குள்ளே வருது. இப்படிப்பட்ட பொருட்களை பூஜை அறையில் வைக்கிறதால பல வாஸ்து தோஷங்கள் ஏற்படும். அதோடு சேர்த்து வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜியும் அதிகரிக்கும். பூஜை அறையையும் அசுத்தமாக மாற்றிடும். அதனால் லெதரில் செய்யப்பட்ட பொருட்களை பூஜை அறையில் வைக்கவே கூடாது. பத்தாவது, பூஜை அறையிலையோ அல்லது அதுக்கு பக்கத்துலேயோ கடிகாரம் வைக்கக்கூடாது. இதனால் பூஜை செய்யும் போது மனசை நிலைநிறுத்த முடியாது. மனசும் மூளையும் அமைதி இல்லாமல் ஆகும். அதோட சேர்த்து வாஸ்து தோஷமும் வர வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகமாக மனசு இறைவன் பக்கம் போகணும்னா பூஜை அறையில் கடிகாரம் வைக்காம இருக்கணும். 11வது, ஆரத்தி எடுக்கும்போது தீபத்தில் போதுமான அளவு நெய் அல்லது எண்ணெய் இருக்கணும். பூஜை நடுவில் தீபம் அணையக்கூடாது. பூஜை செய்யும் போது தீபம் அணைஞ்சா பூஜையோட முழு பலன் கிடைக்காதுன்னு சொல்லப்படுது. 12வது, வாஸ்து சாஸ்திரம் படி வீட்டு பூஜை அறையில் இரும்பு உலோகத்தில் செய்யப்பட்ட பொருட்களை வைக்கிறது நல்லதல்ல. இதனால் சனி பகவானோட தாக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. 13வது, பூஜை அறையில் உடைந்தோ முறிந்தோ இருக்கும் பூஜை பாத்திரங்களை வைக்கிறதால பண சிக்கல் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பூஜைக்கு பயன்படுத்துகிற பாத்திரங்கள் ஏதாவது உடைஞ்சிருக்கா, கீறல் இருக்கான்னு எப்போதும் கவனிச்சுக்கணும். உடைந்த அல்லது முறிந்த பூஜை பாத்திரங்களை பயன்படுத்துறது ரொம்ப அபசகுனம்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட பொருட்களை உடனே வீட்டுக்கு வெளியே எடுத்து வைக்கணும். இல்லைன்னா பலவிதமான தோஷங்கள் வர வாய்ப்பு இருக்கு. மேலும் இவை வீட்டில் இருக்கிறவங்களுக்குள்ள சண்டை தகராறு ஏற்பட காரணமாகவும் ஆகும். அதனால் எப்போதும் பூஜை அறையில் நல்ல நிலையில் இருக்கிற பாத்திரங்களையே பயன்படுத்தணும். இதனால் வாழ்க்கையில் நேர்மறை சக்தி அதிகரிக்கும். 14வது, பூஜை செய்யும் இடத்துல ஒருபோதும் கடவுள் சிலைகளை தரையில் நேரடியாக வைக்கக்கூடாது. தரையில் வைக்கப்பட்ட சிலைகள் வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜியை உண்டாக்கும். சிலைகளை பிரதிஷ்டை செய்யும் முன் தரைக்கு மேலே ஒரு மரப்பலகை, சின்ன மேஜை அல்லது துணி விரித்து அது மேலே வைக்கணும். அதோட சேர்த்து சிலைகளை சுவருக்கு ஒட்டி வைக்கிறதையும் தவிர்க்கணும். 15வது, வீட்டு பூஜை அறையில் தீப்பெட்டி வைக்கிறது தடை இருக்கு. நம்பிக்கைப்படி பூஜை அறையில் தீப்பெட்டி வைத்தா வீட்டோட அமைதி குலையும். அதோட சேர்த்து குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்கு. 16வது, உடைந்தோ அல்லது சேதமடைந்தோ இருக்கிற கடவுள் சிலைகளும் படங்களும் பூஜையோட நல்ல பலனை தராது. அதோட சேர்த்து நெகட்டிவ் எனர்ஜியும் உருவாகும். பல நேரம் நாமே தெரியாமல் உடைந்த சிலைகளை வைத்திருக்கோம். அதோட பாதிப்பு வீட்டில் இருக்கிற எல்லார் மேலும் விழும். இப்படிப்பட்ட உடைந்த சிலைகள், படங்கள் வீட்டுக்குள்ள பிரச்சனைகளுக்கு காரணமாகும். மரபுப்படி இப்படி சேதமடைந்த சிலைகளையும் படங்களையும் ஓடிக்கிட்டு இருக்கும் நதியில விட்டுடும்னு சொல்லப்படுது. 17வது, பூஜை அறையில கடவுளுக்கு போடுற துணிகள் கிழிஞ்சிருந்தாலோ அல்லது பூஜைக்கு உட்கார்ற ஆசனம் கிழிஞ்சிருந்தாலோ அதையும் உடனே அகற்றிடணும். இப்படிப்பட்ட பொருட்கள் பூஜையில் மனசை ஒட்டாமல் இருக்க காரணமாகவும் வறுமை வர வழி பண்ணுன்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி நெகட்டிவ் பொருட்களால் பிரார்த்தனைக்கு எந்த நல்ல பலனும் கிடைக்காது. இவை அபசகுனம்னு கருதப்படுது. அதனால ஒவ்வொன்றா பூஜை அறையிலிருந்து அகற்றிட்டு புதுசா நல்ல பொருட்களை கொண்டு வரணும். அப்படி செய்தா வாழ்க்கையில செழிப்பு கூடும், பூஜையோட முழு பலனும் கிடைக்கும். 18வது, இப்போ காலத்துல பெரும்பாலான மக்கள் எலக்ட்ரானிக் சாதனங்களை பயன்படுத்துறாங்க. பூஜை செய்யும் இடத்துல இப்படிப்பட்ட சாதனங்கள் இருந்தா தியானத்துக்கு இடையூறு உண்டாகும். அதோட சேர்த்து வாஸ்து தோஷத்துக்கும் காரணமாகும். அதனால பூஜை அறையில எலக்ட்ரானிக் சாதனங்களை பயன்படுத்தாம இருக்கிறது நல்லது. 19வது, வாஸ்து சாஸ்திரம் படி பூஜை அறைக்கு பக்கத்துல முன்னோர்களோட அல்லது பித்ருக்களோட படங்களை ஒருபோதும் வைக்கக்கூடாது. வீட்டு பூஜை அறைக்கு அருகே முன்னோர்களோட படங்களை வச்சா அது கடவுளுக்கு அவமதிப்பா கருதப்படுதுன்னு சொல்லப்படுது. முன்னோர்களோட படங்களை வீட்டோட தெற்கு திசையில வைக்கலாம். இந்து மதத்துல தெய்வங்களை வழிபடுறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதனால பூஜை அறையில துறவி, சந்நியாசி அல்லது மகான்களோட சிலை அல்லது படம் வைக்கக்கூடாது. ஆனா வீட்டில் வேற ஒரு சுவர்ல அவங்களோட படங்களை வைக்கலாம். 20வது, வீட்டு பூஜை அறையில உடைந்தோ அல்லது முறிந்தோ இருக்கிற அரிசியை ஒருபோதும் வைக்கக்கூடாது. அதோட சேர்த்து பழைய அரிசியையும் வைக்காம இருக்கணும். இப்படி செஞ்சா வாழ்க்கையில நெகட்டிவ் எனர்ஜி வரும். அதனால அரிசியை மஞ்சள் தண்ணியில ஊற வச்சு வைக்கணும்னு சொல்லப்படுது. 21வது, பூஜை அறையில சங்கு வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. சங்கு பணத்தோட தெய்வமான மகாலட்சுமியோட சின்னம்னு கருதப்படுது. ஆனா பூஜை அறையில ஒரு சங்குக்கு மேல வைக்கக்கூடாதுன்னு கவனிக்கணும். ஒரு சங்குக்கு மேல வச்சா பண சிக்கல் வர வாய்ப்பு இருக்கு சொல்லப்படுது. அதோட சேர்த்து பூஜை அறையில வைக்கிற சங்கு உடைஞ்சதா இருக்கக்கூடாது. 22வது, எந்த தெய்வத்தோடவும் ருத்ர ரூபத்துல இருக்கிற படங்களையோ சிலைகளையோ வீட்டில் வைக்கக்கூடாது. பூஜை அறையிலையும் வைக்கக்கூடாது. இப்படிப்பட்ட படங்கள் அல்லது சிலைகள் வீட்டில் இருந்தா அபசகுனம் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதோட சேர்த்து கிழிந்த மத நூல்களையும் வைக்கக்கூடாது. 23வது, மத நூல்கள் படி மகாகாளி பார்வதி தேவியோட ஒரு ரூபம்னு சொல்லப்படுது. பார்வதி தேவியோட மிக உக்கிரமான ரூபந்தான் மகாகாளி. அவங்களோட சிலையையோ படத்தையோ பூஜை அறையில வச்சா வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். அதோட சேர்த்து வீட்டில் அமைதியும் குறையும். அதனால சந்தோஷமும் அமைதியும் வேணும்னா மகாகாளி தேவியோட படத்தை வைக்காம இருக்கணும். 24வது, ஜோதிட சாஸ்திரம் படி ராகு கேது நிழல் கிரகங்கள்னு சொல்லப்படுது. இவை பெரும்பாலும் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால ராகு கேது சிலைகளை வீட்டில் ஒருபோதும் வைக்கக்கூடாது. இவங்களோட பூஜை எப்போதும் வீட்டுக்கு வெளியில தான் செய்யணும்னு சொல்லப்படுது. 25வது, பூஜை அறையில் எப்போதும் தூசி, சாம்பல், பழைய தீபக்கரண்டி, காலியான எண்ணெய் குப்பிகள் மாதிரி விஷயங்களை சேர விடக்கூடாது. பூஜை அறை எப்போதும் சுத்தமாக லேசாக வாசனை வர மாதிரி இருந்தால் தான் நல்ல சக்தி நிலைநிறுத்தப்படுதுன்னு சொல்லப்படுது. சுத்தம் இல்லாத பூஜை அறை மனக்கலக்கத்தையும் நெகட்டிவ் எனர்ஜியையும் அதிகரிக்கும். 26வது, பூஜை அறையில் ஒருபோதும் சண்டை, கோபம், கத்தல், சத்தம் இருக்கக்கூடாது. பூஜை செய்யும் இடத்துல பேசுகிற வார்த்தைகளும் மனநிலையும் ரொம்ப முக்கியம். கோபத்தோட பூஜை பண்ணினா மனசு அமைதியாக இருக்காது. அதனால் பூஜை அறையில் எப்போதும் அமைதி, நல்ல எண்ணம், சாந்தமான மனநிலை இருக்கணும்னு சொல்லப்படுது. நண்பர்களே, இன்னைக்கு சொன்ன இந்த பூஜை அறை சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சமாவது பயனாக இருந்தால் இப்போவே ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரி வாஸ்து, ஆன்மீகம், பண செழிப்பு, வீட்டில் நல்ல சக்தி அதிகரிக்கிற உண்மையான டிப்ஸ் எதையும் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா இப்போவே எங்கள் Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரீ தான், ஆனால் பயன் ரொம்ப அதிகம். சப்ஸ்கிரைப் பண்ணதோடு நிற்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் எந்த தாமதமும் இல்லாமல் நேரடியாக உங்களுக்கு வரும். இந்த வீடியோ யாருக்காவது பயனாகும்னு நினச்சா தயங்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஒரு ஷேர் இன்னொருத்தரோட வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம். அம்மா லக்ஷ்மி உங்கள் வீட்டில் செழிப்பையும் அமைதியையும் நிரந்தரமாக வைக்கட்டும். கடவுள் உங்கள் எல்லார் மேலேயும் தன் அருளை பொழியட்டும். நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>